சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்களுக்கு குட் நியூஸ். ஊதியத்தை டபுள் ஆக்கிய தமிழக அரசு வெளியான அதிரடி அரசாணை யார் யாருக்கு கிடைக்கும் தெரியுமா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழகத்தில் எஸ்ஐஆர் எனப்படும் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் பணி தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களுக்கான ஊதியம் ரூபாய் ஆறாயிரத்திலிருந்து ரூபாய் பன்னெண்டாயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி இந்த அரசாணையை தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. இதேபோல் வாக்காளர் பட்டியல் திருத்த பணி ஊக்கத்தொகை ரூபாய் ஆயிரத்திலிருந்து ரூபாய் இரண்டாயிரமாகவும் வாக்குச்சாவடி மேற்பார்வையாளர் ஊதியம் ரூபாய் பன்னெண்டாயிரத்திலிருந்து ரூபாய் பதினெட்டாயிரமாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலையொட்டி தேர்தல் ஆணையத்தின் சார்பில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக தமிழகத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டசபை தொகுதிகளில் வாக்காளர் பட்டியல் புதுப்பித்தல் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இப்பணியின் ஒரு பகுதியாக எஸ்ஐஆர், அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எனப்படும் கணக்கீட்டு படிவங்கள் வீடுதோறும் வழங்கப்பட்டு வருகின்றன. இதன் மூலம் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க, திருத்தம் செய்ய அல்லது நீக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. பெரும்பாலும் இந்த பணியில் அரசு ஊழியர்களை ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். குறிப்பாக வருவாய்த்துறை, அங்கன்வாடி, ஆஷா பணியாளர்கள் நியமனம் செய்யப்பட்டு இருக்கிறார்கள். ஏற்கனவே இருக்கும் பணிகளோடு இந்த பணிகளையும் மேற்கொள்வதால் மன உளைச்சல் ஏற்படுவதாகவும் மேலும் பணி அழுத்தம் ஏற்படுவதாக கூறி நேற்று தமிழகம் முழுவதும் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் விதமான அரசாணை ஒன்றை தமிழ்நாடு அரசு தற்போது வெளியிட்டிருக்கிறது. ஏற்கனவே தேர்தல் பணியில் ஈடுபடும் அரசு ஊழியர்களுக்கு ஊக்கத்தொகை மற்றும் ஊதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டிருந்தது. அந்த உத்தரவின்படி இன்று தமிழ்நாடு அரசு அரசாணையை வெளியிட்டுள்ளது. அதன்படி வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களுக்கான ஊதியம் இதுவரை ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வந்த நிலையில் அதனை பனிரெண்டாயிரமாக உயர்த்தி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேபோல தற்போது வாக்காளர் பட்டியல் திருத்த பணியில் ஈடுபட்டு வரும் பிஎல்ஓ எனப்படும் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களுக்கான ஊக்கத்தொகை ஆயிரத்திலிருந்து ரூபாய் இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டு இருக்கிறது. மேலும் வாக்குச்சாவடி மேற்பார்வையாளர்களுக்கான ஊதியம் பன்னிரெண்டாயிரத்திலிருந்து பதினெட்டாயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் வாக்காளர் பட்டியல் திருத்த பணி மற்றும் தேர்தல் நேரத்தில் பணியில் ஈடுபடும் அரசு ஊழியர்களுக்கு ஊதியமும் ஊக்கத்தொகையும் உயர்த்தி வழங்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.